எல்லாரும் நோபிட்டாவை குறை. எல்லாரும் அனைவரும் அப்பம் எப்படி சொல்றது, ஏக்கா அப்பம் சொல்கிற ரெசிபி எப்படி சொல்றதுன்னு போட்டு போட்டு விடுங்கக்கா வீடியோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்லா சொல்கிறேன் முனியம்மா, நல்லபடியாக கேட்டுக்கோங்க. என்ன இந்த பொம்பளை சொல்கிறதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு நல்லா இருக்குமாக்கா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஹாய் ஹலோ வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு அப்பம் ரெசிபி செய்ய போகிறேன். அதில் வந்து நீங்கள் வந்து ஒன் கப் ரவை எடுத்துக்கோங்க, ஒன் கப் மைதா எடுத்துக்கோங்க, அதில் ஜீனி சேர்த்துக்கோங்க, அப்புறம் சோடா சேர்த்துக்கோங்க, அதில் ஒரு முட்டை, அப்புறம் ஒரு பனானா, இதை சேர்த்து நல்லா பிணைஞ்சு ஆஃப் அன் அவர் அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு அதில் எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா அழகழகான குப்பியான அப்பம் ரெடி ஆயிரும் அப்படின்னு வீடியோ போடுறதை நம்பாதீங்க. அதெல்லாம் சும்மா பேச்சுவார்த்தைக்கு அழகாக பேசி அழகாக அப்படியே கவர் பண்ணுறது. காட்டு முன்னாடித்தனமாக பேசினாலும் கடை வச்சுருக்கேன் நான், கரெக்டாக உங்களுக்கு சொல்லுவேன், கேட்டுக்கங்க எப்படி அப்போ சொல்கிறதுண்டு. அதாவது மைதா கடையில் போய் எல்லா கடையிலையும் கிடைக்குமா என்னன்னு தெரியல, பலசர கடையில் கிடைக்கும். கொஞ்சம் பெருமையான பெரிய கடையாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கடையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மைதாவை பாக்கெட் மைதா வாங்கக்கூடாது, லூஸில் சாதா மைதா கொடுங்கன்னு கேளுங்க. புரோட்டாவுக்கு தனியாக மைதா இருக்கும், சாதா மைதான்னு தனியாக இருக்கும். அந்த சாதா மைதான்னு கேட்டு வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து அதில் லைட்டாக உப்பு, சோடா உப்பு, சீனி இது மூணையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு ஒரு பக்குவத்துக்கு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெயை காய வச்சு பத்து நிமிஷத்தில் அள்ளி போடுங்க. அப்படி பொஸ்கு பொஸ்குன்னு அப்பம் அப்படி வரும். அதுதான் அப்பம். கண்டபடி முட்டையை போடுறது, வாழைப்பழத்தை போடுறது, இந்த அது இதுன்னு வீடியோக்களில் பார்த்துட்டு கண்டபடி பண்ணீங்கன்னா வராது. அந்த அப்பம் விரைச்சிக்கிட்டு ஒரு மாதிரியாகவும் இருக்கும். நீங்கள் கவரில் பாக்கெட் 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 போட்டு மைதா இருக்கு பாருங்க, அந்த மைதாவே வாங்கக்கூடாது. சாதா மைதான்னு கடையில் கேட்டு வாங்கி அந்த மாதிரி போட்டு சுட்டு பாருங்க. அப்பா அப்படி ஒரு அப்பம் வரும். நான் தீபாவளியை ஒட்டி உங்களுக்கு அப்பம் சுட்டு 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 ஐம்பது பேத்துக்கு காட்டுறேன். அப்பம் சுடுறது எப்படி, பச்சை சுடுறது எப்படி, எல்லாத்தையும் வீடியோ போடுறேன். எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்ன இருக்குது? எங்கள் அம்மா கத்தம், அடியே எல்லாத்தையும் சொல்லாதடி அப்படின்ட்டு. இது எதுக்கு எல்லாத்தையும் சொல்றதுக்கே வீடியோ? என்ன மக்களே, நாலு பேர் நம்மளை பார்த்து அன்னைக்கெல்லாம் பார்த்துங்க, உளுந்த வடை உங்களை மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி சுட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சொன்னாங்களே. அந்த உளுந்த வடை சுட்டது அவங்க இல்லை, அந்த வீட்டுக்குள்ளே போய் முனியம்மா சுட்டிருக்கேன். என்ன அப்படி ஒவ்வொரு வீட்லையும் நான் போய் வாழ்றது எவ்வளோ சந்தோஷமான விஷயமுங்க. எங்கள் அம்மாவுக்குள்ள அது புரியாது. எல்லாரும் லைக் பண்ணுங்க. என்ன விவரம் சொல்கிறேன்ல, அதுக்கு லைக் பண்ணியிருக்கேன்.